ஒரு சிறந்த முஸ்லிம் யார் என்று சொன்னால் பிறருக்கு பயன்படத்தக்க ஒரு வாழ்க்கை வாழ்வார் அவர். பிறர் பயன்படத்தக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொன்னாங்க இல்லையா, இன்ன மின ஷஜரத்தி ஷஜரத்தன் லா யஸ்குத்து வரகுஹா இன்னஹா கல் முஸ்லிம். மரங்களில் ஒரு மரம். சொல்ல விடுகதை கேட்டாங்க சஹாபாக்கள்கிட்ட, என்ன மரம்னு சொல்லுங்க பாப்போம். மரங்களில் ஒரு மரம் இலை உதிராது, அது என்ன மரம்னு கேட்டாங்க. ஹதீஸ்ல வருது, ஃபவக்கா அன்னாசு ஃபீ ஷஜரில் பவாதி, காடுகளில் உள்ள மரங்களை எல்லாம் ரசூலுல்லாஹ் விடுகதை கேட்கிறாங்க. அது பயங்கரமான மரமா இருக்கும்போது தெரியுதுன்னு சொல்லிட்டு காட்டுல உள்ள மரங்களை எல்லாம் யோசிக்கிறாங்க. கடைசி தான் என்னங்க, பேரித்தம்பழ மரம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதனுடைய ஒவ்வொரு பாகமும் பிறருக்கு பயன்படும். பேரித்தம்பழ மரத்திலே உள்ள எதுவுமே பழம் காயாக, அது ரெண்டுக்கு மத்தியிலே கனியாக எப்படி இருந்தாலும் நல்லா இருக்கு. சிலது பழுத்தாலும் சாப்பிட முடியும், சிலது காயா இருந்தாலும் சாப்பிட முடியும், சிலது ரொம்ப பழுத்துச்சுன்னா முத்தி போச்சுன்னா பயன்படாது. அப்படியெல்லாம் பல பழ வகைகளிலே இருக்கிறது. ஆனால் பேரீத்தை என்பது எல்லா நிலையிலும் பயன்படும், எதுவுமே அதுல வீணாகாது. மரத்தினுடைய எந்த பாகம் வீணாகாது. பேரீத்தம்பழத்தினுடைய அந்த கொட்டை இருக்கிறதே, அதுதான் ஒட்டகங்களுடைய சிறந்த உணவும் கூட. ஒட்டகங்களுக்கு அது சிறந்த உணவு, எதுவுமே வீணாகாது. அது மாதிரி ஒரு முஸ்லீம் எல்லா நிலையிலும் பிறருக்கு உபகாரியாக இருப்பான் என்று சொல்வார்.